இந்தியா டுடே வந்து என்டிடிவி மாதிரி இந்த வாரம் வந்து கான்க்ளேவ் நடத்துகிறாங்க.
இது ஒரு கான்க்ளேவ் நடத்தியிருக்காங்க.
அதில் வந்து முதலாக நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார்.
ம்.
அவர் சொன்னது என்னன்னா, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கார். பாஜக வந்து நிதி எதுவும் ஒதுக்கவில்லை, ஒதுக்காமல் இருந்தாலும் நாங்கள் இத்தனை துறைகளில் சாதித்திருக்கிறோம்.
ம். ம்.
கண்ணெடுக்க பார்க்குறோம், ஏதாவது ஒதுக்குனாங்களா?
ம்.
ஒன்றும் கிடையாது.
ம். ஒன்றும் கிடையாது. அதேமாரி இந்த இவர் அஸ்வினி ரயில்வே மினிஸ்டர் ஒரு பச்சை பூ ஒன்று சொன்னார்.
ஆ ஆ ஆ
இவங்க வந்து நிலங்களை வந்து முறையாக இது பண்ணி கொடுக்குறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு.
கொடுக்கல.
அதுக்கு நேற்று போக்குவரத்துறை அமைச்சர் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறார்.
ம்
அதாவது நிலங்களை வந்து நாங்கள் வந்து வாங்கி தான் உங்ககிட்ட கொடுக்க முடியும், அதுக்கு இழப்பீடு நீங்கள் தான் கொடுக்கணும், நீங்கள் எங்களுக்கே கொடுக்க மாட்டீங்க, மக்களுக்கு எங்கேருந்து கொடுக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு மிக சரியாக வந்து கேள்வி கேட்டிருக்கிறாரு.
ம் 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 அடுத்ததா இன்னொரு விஷயமும் சிஎம் சொன்னது என்னன்னா, எங்களுக்கு ஒரு நிதியும் ஒதுக்கல, முட்டை ரூபாய் முட்டை தான் வந்து கொடுத்துருக்கீங்க.
ம். ம்.
இன்னொன்று, விசாகப்பட்டினத்துக்கெல்லாம் மெட்ரோ இன்னைக்கு ஒதுக்கியிருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டுக்கு கோயம்புத்தூரும் மதுரையும் ஒதுக்கல.
விசாகப்பட்டினம் வந்து ஊரே காலியாக கிடக்கும்.
இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் தொகை உள்ள ஊர், இங்கே முப்பத்தஞ்சு லட்சம்.
நீங்கள் மக்கள் தொகை வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதான் கோயம்புத்தூர், மதுரை இதோடலாம் கம்பேர் பண்ணுறப்ப விசாகப்பட்டினம் ஒன்றுமே கிடையாது.
ம் அதுக்கெல்லாம் வந்து ம் ம்
பெரிய நகரம் தான், நம்ம இல்லைன்னு, ஆனால் பயனாளிகள் அதிகமாக இருப்பார்களான்னு சந்தேகம்.
இல்லை, நீ விசாகப்பட்டினத்துக்கு கூடு, எங்க ஏன் கூடு, எங்களுக்கும் கூடு.
யாருக்குனாலும் கொடு, ம், நீ திருப்பதிக்கு கொடு, நெல்லூருக்கு கொடு, சித்தூருக்கு கொடு, எதுக்காவது கொடுத்துட்டு போ, எங்களுக்கு கொடு.
ம் ம்
ஏன் மதுரைக்காரன் வந்து மெட்ரோவில் போகிறதுக்கு லாய்க்கு இல்லாதவனா? இல்லை கோயம்புத்தூர்காரன் என்ன இதுவா?
ம் அவன் என்ன வட ம் ம்
அதுலேயும் எஸ்பி வேலுமணி வந்து சொல்கிறாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மெட்ரோ ரயில் வந்து கோயம்புத்தூரில் ஓடும்.
ம் ம்
அப்போ நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஓடாது.
ம்
எவ்வளவு ஒரு வன்மமாக வெளிப்படையாக சொல்கிறானுங்க பாருங்களேன்.
ம் இப்போ மற்ற இதில் மெட்ரோலனா வந்து மொ மொத்தமும் ஒன்றிய அரசு தான் நிதி தருது, நமக்கு மட்டும் ஜப்பான் ஃபண்டு.
ம். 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 நாம் கடனை திருப்பி கட்டணும்.
ம் இப்படியாக தான் இருக்கிறது.
ம்.
அதிலே அந்த இந்தியா டுடே கான்க்ளேவ்க்கே திருப்பி வரும். அதில் வந்து சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணி ஆட்சின்றது வந்து அந்த கோரிக்கையை வந்து எடுபடாது,
ம். ம். இங்கே வேலைக்கு ஆகாது, தமிழ்நாட்டில் வேலைக்கு ஆகாது.
தமிழ்நாட்டில் வேலைக்கு ஆகாது. அதனால் இது எங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும்.
ம். ம்.
இடையில் நின்ற சில
ம். சீட்டு ஏற்றுறதுக்காக இந்த வேலையை செய்கிறாங்க அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லியிருக்காரு.
செய்கிறாங்க மறைமுகமாக சொல்கிறாரு.
ம்.
இப்போ அதில் செய்யக்கூடிய ஆள் ரெண்டு பேர்.
ம்.
ஒருத்தன் கும்பகோணத்தில் சீட்டு கிடைக்காதவன், யாருன்னு தெரியும், பிரவீன் சக்கரவர்த்தி.
ம். ம். ம்.
இன்னொருத்தர் வந்து சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த விருதுநகர் எம்பி.
ம். அவர் சுதர்சன நாச்சியம்மனுக்கு வந்து இதில் சிவகங்கையில் சீட்டு கொடுக்கலன்னு ஒரு காண்டில் ஏற்கனவே இருக்கிறாரு.
ம்
அங்கே வந்து கார்த்தி சிதம்பரத்துக்கு சீட்டு கிடைச்சதுக்கு திமுக தான் காரணம்னு அவரு நினைக்கிறாரு.
ம்
கார்த்தி சிதம்பரத்துக்கும் திமுகவுக்கும் எப்படியாப்பட்ட உறவுன்னு நமக்கு தெரியும்.
ம்
அவர் அப்படி நினைக்கிறாரு. அவர் சுதர்சன நாச்சியப்பனுடைய அண்ணன் பையன் தான் இவர், மாணிக்கம் தாக்கூர்.
ம் இல்லை, இவரை வந்து தன்னை ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டானா சொல்லிக்கிறார்ல.
ம்.
அவர் அவர் தலைமையில் ஆந்திரா எலெக்ஷன் பார்த்தப்ப வெறும் ஒன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு சதவீதம் தான் காங்கிரஸ் வந்து ஓட்டு வாங்குச்சு.
ம். ம். ம்.
ஓட்டு வாங்கி தோத்ததுக்கப்புறம் ஜெகனை பிடிச்சி கடிக்கிறது.
ம்.
ஜெகன் தான் வந்து ஸ்பாய்லர் பிளாட், அவரால் தான் காங்கிரஸ் வந்து. ஏன் ஜெகன் நீ என்ன பண்ண?
ம். இல்லைங்க, ஜெகனே காங்கிரஸ் தான்.
ஆ. ஜெகன் ஏன் தனியாக?
ஆ அந்த ஆளை வந்து ஒழுங்காக வேலை பார்க்க விடாம தனி கட்சி ஆரம்பிக்க வச்சு அவன் அந்த ஆள் வந்து சிஎம் ஆயிட்டாப்ல.
ம்.
மம்தா பானர்ஜியும் அப்படி தானே.
ம்.
இன்னைக்கு வந்து இப்போ மேற்கு வங்கத்தில் நடக்கிறது காங்கிரஸ் ஆட்சி தான்.
ம்.
என்ன டெல்லி தலைமையை ஏற்றுக்கொள்ளாத காங்கிரஸ் ஆட்சி அப்படின்னு தான் பார்க்கணும்.
ம். அப்புறம் தெ தெலுங்கானால ஒரு பை எலெக்ஷன் போய் அதுவும் தோத்தாச்சு.
ம்.
இப்படி இவரை மா தெலுங்கானால மாத்தின அப்புறம் தான் வந்து அங்க ஒரு ரேவந்த் வந்து அப்ப மகாராஷ்டிரா ஒருத்தர் பொறுப்பாளராகி அதுக்கப்புறம் தான் வந்து தெலுங்கானாவில் வந்து கொடியேற்றி இருக்கிறார்கள்.
ரேவந்த் வந்து ம். ட்ராக் ரெக்கார்டு அப்படி இருக்குது. அப்புறம் இங்கே கிறிஸ்டு ஜோடங்கரா ஏதோ ஒரு பேர், வாயில் நுழையாத பேர்.
ஆ இருக்கு. ம்.
அவர் கோவாவில் காங்கிரஸை என்ன பண்ணிட்டு இங்கே வந்திருக்கிறார், கோவாவில் காங்கிரஸை குழி தோண்டி போச்சுட்டு வந்திருக்கிறார்.
ம்.
நமக்கு இதுதான் ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
காங்கிரஸில் எப்படி அந்த கட்சியில் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரைக் ரேட் இல்லாத ஒரு ஆட்களுக்கு முக்கியமான பதவிகள் திரும்ப திரும்ப கிடைக்கிறது.
ம்.
அவங்க போயிட்டு எல்லா ஊர்லேயும் போய் காங்கிரஸை அழிச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்களே, இது வேதனையாக இருக்குது.
இல்ல அவங்களே வந்து ஒரு சிட்டி மாதிரி செல்ஃப் டிஸ்ட் டிஸ்ட்ரக்ஷன் சிப் வச்சிருப்பாங்க போல.
ம். இது மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு இவங்க இப்போ கூட்டணி கட்சிகளோட இவங்க பண்ணக்கூடிய இந்த ரோதனையெல்லாம் வச்சுக்கிட்டு ராகுல நம்ம என்னைக்கு பிரதமர் ஆகிறது என்ன போங்க.
ம். அவங்களே அவருக்கே விருப்பம் இல்லை போல.
ம்.
என்னத்தை சொல்ல, நேற்று வந்து திமுக தலைமையும் அறிக்கை விட்டுருச்சு, எஸ்ஐஆர் பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, அது இல்லாமல் நாங்கள் சில பல பிரச்சாரங்களை பெண் வெல்லும் பெண்கள் பிரச்சாரம் இருக்கு.
ம். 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 ரொம்ப கிளியராக சொல்லிட்டாங்க.
ஆ.
முதல்ல மக்கள் ஓட்டு போட்டால் தான் நாம் ஆட்சிக்கு வர முடியும்.
ம். ம்.
நீங்கள் அந்த சைடில் எந்த இதுவுமே செய்யலை, வெறும் சீட்டு சீட்டு சீட்டுன்னு பிரிச்சிருந்தா சீட்டை பிரிச்சுக்கலாம்.
ம்.
நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி கூட நிற்கலாம், பிரச்சனை கிடையாது.
ம்.
ஜெயிக்கணும் இல்லை, அதுக்கான வேலைகளை செய்யணும் இல்லை.
ம். அதான் வெல்லும் பெண் பிஎல்ஏ பிஎல்ஏ டூ மாநாடெல்லாம் இருக்கு.
ம். ம்.
அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சட்டமன்றம் கூட்டத்தொடர் முடிஞ்ச அப்புறம் தான் நான் வந்து சீட் ஷேரிங் சொல்லுவோம்.
திமுக ஒரு புதிய அணுகுமுறை வச்சிருக்கு இந்த முறை. ம்.
பிப்ரவரி இருபத்தி ரெண்டு.
தேர்தல் இல்லை, வெல்லும் தமிழ் பெண்கள், இது மாதிரி வெ வெற்றி வாக்குச்சாவடி அப்படின்னு நிறைய ப்ரோக்ராம்ஸை வந்து திமுக இது பண்ணிட்டு இருக்கு.
ம். என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி. ம்.
மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய விஷயங்கள், அதுவும் இல்லாமல் கட்சிக்காரர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய மாதிரியான விஷயங்கள், இதை வந்து திமுக வந்து செஞ்சுட்டு இருக்கு.
ம். ம்.
காங்கிரஸில் அதுபோல் ஏதாவது செய்யப்பட்டதா?
ம்.
அவங்க போய் காங்கிரஸார் போய் மக்களை ஏதாவது போய் பார்த்தாங்களா? இல்லை, மக்களை பார்க்க வேணாம், உங்கள் கட்சி தொண்டர்களையாவது போய் பார்த்தீங்களா?
ம்.
மாணிக்கம் தாக்கூர் ஏதாவது செயல் வீரர் கூட்டம் நடத்தினாரா?
ம்.
இதெல்லாம் கேட்போமா கேட்க மாட்டோமா?
சரி விடுங்க, அவன் அவன் எழுதுறது. இருபத்தொம்போது தேர்தலில் வந்து எப்படி வந்து தமிழ்நாட்டில் ரிசல்ட் இருக்கும்.
ம். மட்டும் சீட்டு மட்டும் கேட்பீங்க, கூட்டணி ஆட்சின்னு சொல்லுவீங்க, எலெக்ஷனுக்கு என்னையா பண்ண போறீங்கன்னு கேட்டால் எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நடக்கிற கதை கதையா?
ம். இப்போ நம்மெல்லாம் இப்படி மக்களை சந்தித்து இருக்கிறோம், சந்திச்சுட்டு இருக்கோம்.
ம். ம்.
நம்மன்ற இந்த சென்ஸ் திமுக இந்தியா கூட்டணி, மதசார்பற்ற கூட்டணி, தமிழ்நாடு கூட்டணி வந்து சந்திச்சிட்டு இருக்கு.
திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி. ம். ம்.
ஒரு புதுசா ஆரம்பிச்ச மடக்கு மடக்கு ஊதிகள் சர்வே என்ற பெயரில்,
ம். மட மடக்கு ஊதி. ஏங்க சர்வேனா முதல்ல என்னது?
சர்வேனா கட்சிக்காரன் எடுக்கக்கூடாது.
கட்சிக்காரர் எடுக்கும், ஏதோ ஒரு நிறுவனம் எடுக்கும், சர்வே எடுக்கும். அந்த நிறுவனம் போயிட்டு அந்த சர்வேல யாரெல்லாம் வாக்களிக்கணும் அப்படின்னு அதுக்கு ஒரு தகுதி பட்டியல் இருக்கு.
ம்.
எல்லார்கிட்டையும் போய் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு சொல்லியெல்லாம் வந்து கேட்க முடியாது.
ம்.
நீங்கள் அதுக்கு வந்து இந்த ஏஜ்லேருந்து இந்த ஏஜில் இருக்கிறவங்க ஒவ்வொரு தொகுதிக்கும் வந்து அந்த தன்மை மாறும்.
ம்.
அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு குத்து மதிப்பாக கொடுக்கறதா சர்வே ஆமா, ஒரு இருபது வருஷமா அதுவே வந்து எந்த சர்வேவும் வந்து சரியா இதாகிறது இல்லைங்கிறதான் பிரச்சனையா இருக்குது.
அது சாம்பிளிங். ம்.
இது இப்படி இருக்கும்போது இந்த மடக்கு ஊதிகள் என்ன பண்றாங்கன்னா, கொடியை பிடிச்சிட்டு ஒரு பத்து பேர் போய் ஒவ்வொரு வீட்லயும் போயிட்டு தவெகவுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்வே எடுத்துட்டு வர்றானுங்க.
ம். ம். அதுல வந்து உங்க அ ஆ ஆதார் குடு, இது குடுன்னா வந்து கேட்கிறேன்.
அதுக்கு பேரு பிரச்சாரம்டா. ம்.
இப்ப ஒண்ணும் இல்ல.
ம்.
இந்த போன வாரம் கூட admkல டிஜிட்டல் பில் வச்சு ஏதோ பிரச்சாரம் பண்ணாங்க.
ம்.
யாராவது திமுக காரன் போய் அடிச்சானா?
ம்.
இல்ல.
ம்.
இல்லையா?
ம்.
BJP யும் வீடு வீடா போய் பிரச்சாரம் பண்றாங்க.
ம்.
யாரு நீ வந்து போய் அங்க ஆதார் குடு, இது குடுன்னோன அங்க ப- ஆ.
நம்ம மக்களை பத்தி உனக்கு தெரியல. அவங்க காசு கேட்டாங்கன்னா கொடுக்கறதுக்கு துப்பு இருக்கா உனக்கு?
ஆ. இல்ல இல்ல. ஆதார் கேட்டோம்னா பப்ளிக் தான் அடிச்சிருக்கு. இவங்க உடனே உடனே இவன் அந்த ஆதவ அர்ஜுனான்னு ஒருத்தன் இருக்கானே.
ஏங்க, யார் வீட்லயோ ஒரு நாய் இருந்திருக்குதுங்க, அது குலைச்சிருக்குதுங்க.
ஆ.
இவனுங்க அதை போய் கல்லால் அடிச்சிருக்கானுங்க.
ஆ.
நாய் பாஞ்சி வந்து இவங்களை கடிச்சிருக்கு. இவன் ஒருத்தன் அந்த நாயை கடிச்சிருக்கிறான்.
ஆ.
அந்த பிரச்சனையை அந்த பகுதி மக்கள், துறைமுகம் பகுதி மக்கள் சொல்றாங்க. நாயோட பிரச்சனை பண்ணிட்டு நாங்க பண்ணதா அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ம். இப்படியாக நடந்திருக்கு. நேத்து வந்து திருவண்ணாமலையில ஒரு மாவட்ட செயலாளர் வந்துட்டு துப்பாக்கி, அந்த து- தீபாவளி துப்பாக்கி இருக்கும்ல,
ஆமா, அது வெப் சீரிஸ்ல நம்ம பார்ப்போம்ல, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்கானுங்க.
ஆ. ஆ. கிரெயின்ல வந்து மாலை போ, சரி போடு, உன் வீட்டுக்கிட்ட போட வேண்டியதான்டா, எதுக்குடா ரவுண்டானா அவன் மறிச்சு.
மொத்தமா எவ்வளவு பேர் இருந்தானுங்க?
ம்.
நாற்பது பேர் கூட இல்லை.
அவ்வளவு ஓட்டு வந்துரும்.
கரூர்லயே நாற்பத்தோரு பேர் செத்தானுங்க. ஒரு மாவட்ட செயலாளர் கூட நாற்பது பேர் கூட கிடையாது.
ம்.
அந்த மாதிரி இல்லை. இவங்க இந்த துறைமுகத்தில் இருந்த பிரச்சனையில வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து அடிச்சிட்டாங்க, தாக்கிட்டாங்க, ஐசியூவில் போய் ஜாயின் பண்ணியிருக்காப்புல அப்படி இப்படின்னு இந்த ராஜ்மோகன், நிர்மல்குமார் இவங்கெல்லாம் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்களே.
ம். ம்.
எத்தனை கர்ப்பிணி பெண்கள் வந்து கரூர்ல இதுவானாங்க, எத்தனை குழந்தைங்க.
எத்தனை குழந்தைங்க, ம். நீ போய் பார்த்து இப்ப வரையும் பார்க்கலையே.
ம், இன்னி வரைக்கும் போய் பார்க்கல இவனுங்க அங்கேருந்து.
ஆ. ஆதவ் போல ராஜ்மோகன்.
ம்.
ஆனா
இல்லை, எவன் மேலெல்லாம் கேஸ் இருந்துச்சோ அவன்லாம் தலைமறைவாக போயிட்டான், அவன்லாம் போக முடியல.
ம். ம்.
ராஜ்மோகனுக்கு என்ன கேடு?
ஆதவ அர்ஜுனாக்கு என்ன கேடு?
ம், இவனுங்களுக்கெல்லாம் என்ன கேடு?
ம்.
இவனுங்க மேலெல்லாம் யாராவது கேஸ் போட்டாங்களா? ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கலாமில்ல, அவங்க வீடுகளுக்கு கூட இவனுங்க போகலையே.
ம். இவங்க குறை சொல்லக்கூடிய திமுகவின் மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி, திமுகவின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எல்லாரும் வீடு வீடா போய் பார்த்தாங்க.
ம். ஏங்க, அதிமுக காரங்களே ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க.
ஆ.
ஆனால் அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தானுங்க அதிமுக காரனுங்க, இது வந்து திமுகவுடைய சதி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவனுங்க வந்து திமுகவை விட மிக அதிகமாக வாதாடி கொண்டிருக்கிறார்கள். திமுக கூட சொல்லலை இதுக்கு காரணம் விஜய்.
ம்.
நாற்பத்தோரு பேர் செத்து போனதுக்கு காரணம் விஜய் என்பது உண்மையாக இருந்தாலும் அதை திமுக கூட சொல்லலை.
ம். அது ஆக்சிடென்ட்னு சொல்லு.
இது அரசியலாக்க வேணாம் தான் அன்னைக்கே முதல்வர் சொன்னார்.
ம்.
ஆனால் அதிமுக IT wing இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு?
ம்.
அதிமுக தலைவர்கள் இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்காங்க?
ம்.
செல்லூர் ராஜு, திண்டுக்கல் சீனிவாசன் போன்றவர்கள்லாம் கூட தவெகவை தூக்கி போட்டு பந்தாடக்கூடிய அளவுக்கு இருக்க.
ம்.
அவங்களே கோமாளிகள். அந்த கோமாளிகளே இவங்களை பார்த்து சிரிக்கிற அளவுக்கு இருக்குன்னா இவனுங்க எவ்வளோ பெரிய மடக்கு ஊதிகளாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஒரு பார்வையா இருக்கு.
ம். அடுத்ததா BJP யில பெரிய தலைகள் எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு. நேத்து வந்து பாலிமர்ல கூட ஒரு நியூஸ் வந்தது. அண்ணாமலை வந்து
கேசவ விநாயகம் ஒரு பெரிய தலைன்னு சொன்னீங்கன்னா கேசவ விநாயகமே சிரிச்சிடுவாருங்க.
அவர் பெரிய தலை தானே, அவர் மீ அவருக்கு எய்த்தாப்புல
அவர் வந்து பார்க்க மாட்டாரு அப்படின்னு ஒரு பெண் நிர்வாகி சொன்னாங்க.
பார்க்க மாட்டாரு சொன்னாங்க இல்லையா?
ம்.
அதனால பெரிய தலைன்னு.
ஓ! கேசவ விநாயகத்துக்கு உண்மையில ஒரு பிளே பாய் இமேஜ் வந்துச்சே. அது எப்படிதான் வந்தது?
ம்.
அவர் எப்படி பார்த்தாலும் அவரை பார்த்தா அது மாதிரி தெரியலையே, எப்படி அந்த இமேஜ் வந்துச்சு? எப்போ அந்த ஒரு மாதிரி காவி சட்டை தான் போட்டு கிடக்கிறாரு, ஒரு வேட்டியை கட்டிட்டு ஒரு சாதாரணமா ஒரு கோயிலில் போய் பூஜை பண்ற ஐயர் மாதிரி தான் இருக்கிறாரு.
ம்.
அவருக்கு எப்படி இந்த பிளே பாய் இமேஜ் வந்ததுன்னு தான் நமக்கு ஆச்சரியமா இருக்குது.
அடுத்ததான அதுல உள்ள அமைப்பு பொதுச் செயலாளரும் ஆர்எஸ்எஸ்ல தான் வர இருக்கிறார்.
ம், அவர் பேர் என்னன்னு சொல்ல தெரியல.
ஏன்னா ம் தெரியல.
தெரியல, வாயில வரல.
ஆ இது வந்து நோட் பண்ணோம். எப்பயுமே பிஜேபியில தலைவரோட அமைப்பு பொதுச் செயலாளர் தான் பவர்ஃபுல்லான போஸ்ட்.
எல்லா மாநிலங்களிலும் அமைப்பு செயலாளர் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்தா போடப்படும்.
ஆ இன்னொன்று அது ரொம்ப பவர்ஃபுல்லான போஸ்ட். அதில் உட்காரக்கூடியவர்கள் எல்லாரும் மற்றும் எந்த சமூக படிநிலை என்று பார்த்தால் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்றது தான் மேட்டர்.
ஆர்எஸ்எஸ் காரர்கள் தான். <laughs>
இப்போ நேற்று அண்ணாமலை வந்து பாலிமர்ல நியூஸ் வந்திருக்கு. என்னன்னா, என்னைய கேட்டு இந்த ஆறு தொகுதி ஒதுக்குனீங்களா, உங்ககிட்ட என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்கு டிஎம்கே வின் பண்றதுக்கு?
கரெக்ட். ஒண்ணு ஒத்துக்கணும் விக்கி, அந்த ஆளு பேசுறத பார்ப்பன எதிர்ப்பு தான்.
அதான் அதனாலதான் தள்ளி விட்டாங்க ஓரமா. அவன் ஒரு டி பிராமினிபிகேஷன் வந்து பிஜேபியில பண்ணால, ம் கேடிஆரை வெளில அனுப்புனதா இருக்கட்டும்,
அதை நம்ம ஒத்துக்கணும். ம். ம். சாதாரண அனுப்பலையே, மணி அடிச்சு அனுப்பிச்சாப்லையே.
இப்படிப்பட்ட அந்த போராளியை அதான் கேட்குறேன், என்னைய கேட்டாடா ஆறு தொகுதி ஒதுக்குனீங்க, இனி ஆறு தொகுதியில பிரச்சாரம் பண்ணா நான் எங்கடா ஜெயிக்கிறது, நான் எந்த தொகுதியில நிக்கிறது, என்னை கேட்க மாட்டீங்களா?
ம். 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 ஏ, மாநில செயலாளர், மாநில தலைவராக இருந்தவர் அவரு.
ம்
மாநில தலைவர் தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பொறுப்பாளராக போட வேண்டியதானு கேட்குறாரு.
ம் கரெக்டு தான்.
என்னை தூக்கி வந்து ஒரு ஆறு தொகுதிக்குள்ளே என்னை அடக்கிட்டீங்கன்னா நான் என்ன என்ன கூண்டுக்குள்ளே அடைக்கிறீங்களா, நான் என்ன இது ஜூ சிங்கமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
ம்
நான் உடுப்பி சிங்கம், நான் வந்து இப்போ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் போய் வேட்டையாட்டு வருவேன் அப்படின்றாரு அவரு.
ம் இதுக்கு ஆ இதுக்கெல்லாம் காரணம் அந்த வீடியோ வெளியிட்டதுனால தானா அப்படின்றது அதை பாலிமர் ரெக்கார்ட் ஆகல, ஆனால் சொன்னதாக செய்தி.
ம். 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 ம்.
யார் வீடியோ?
எது கேடிஆர் வீடியோவா?
ம் அந்த கையில முருகன் வேல் வச்சிருப்பார், அந்த வீடியோ சொல்றேன் லைக்.
ஓகே ஓகே. அந்த வீடியோவா?
நீங்க தப்பான எதிர்பார்க்காதீங்க.
சரி சரி சரி. கையில் வேல் வச்சிருக்கிற வீடியோ தான் நானும் சொன்னேன்.
ஆ
ஆமாம், அவரு இவர் வேற இல்லை. இந்த எலெக்ஷனில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு அம்சமாக இருக்க வேண்டிய எச் ராஜா அவர்கள் வேற இல்லை.
ம் தர்ம போராளி அவர்கள்,
அது ஒரு தர்ம போராளி எச் ராஜா. அது யாரு கண்ணு பட்டதோ, அவர் சினிமாவில் ஹீரோவாக நடித்தார்.
ம் ம்
இப்போ இந்த மாதிரி வந்து அவர் இதில் இருக்கிறாரு.
விஜய் கூட ஸ்பேரிங் போட வேண்டிய ஆளு.
விஜய் கூட ஸ்பேரிங் போட வேண்டிய ஆள்.
ம்
அவர் வந்து இந்த மாதிரி வந்து செயல்பட முடியாமல் இருப்பது வந்து இதுவாக இருக்குது.
ம்
அது என்னன்னா, அவருக்கு வந்து ஸ்ட்ரோக் போல இருக்கு, ஒரு கை இதுவாகி இருக்கு. அவர் விரைவில் குண குணம் பெறணும், அதுதான் நம்மளுடைய ஒரு எதிர்பார்ப்பு.
ம் ம்
அவர் இல்லாமல் தமிழ்நாடு அரசியல் வந்து போர் அடிக்கும். அவரை போயிட்டு கேடி ராகவன் போய் பார்த்துட்டு வந்துருக்கிறாப்புல.
ம்
இதெல்லாம் வந்து நல்லாவா இருக்குது? இப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எதிர்கட்சிகள் எல்லாமே ஒரு மாதிரியாக தான் இருக்குது, ஒரு ஸ்ட்ராங்காக இல்லை.
ம். ம். ம்.
இது உலகக்கோப்பையில் விளையாடக்கூடிய சிறிய நாடுகள் மாதிரி தான் எதிர்கட்சிகளுடைய நிலைமை இருக்கிறது.
ம்.
இந்த அழகில் வந்து கூட்டணி ஆட்சி அது இதுன்னு வந்து ஆளுங்கட்சியை வந்து மிரட்டி பார்க்கிறார்கள் சிலர்.
ம்.
அதில் சில பேர் க்ளீனாக சொல்லிட்டாங்க, கம்யூனிஸ்ட்டு தலைவர்கள்லாம் க்ளீனாக சொல்லிட்டாங்க, அதெல்லாம் சான்ஸே கிடையாதுப்பா இந்த ஊரில் அப்படின்ட்டாங்க.
ம். ஆமா. இன்னொன்னு இன்னைக்கு அவர் இவரும் சொல்லியிருக்காரு.
ம்.
சிபிஎம்மோட தலைவர் சண்முகம் இருந்துட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன அவசரம் குழுனா அமைக்கிறதுக்கு, தேர்தல் தேதி அறிவிக்கட்டும், அறிவிப்பாங்க.
ம் அவர் தான். ம். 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 நம்ம என்ன மடக்கு ஊதிகளா?
ம்.
தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாகவே போயிட்டு சர்வே பண்ணுறோன்ற பேரில் போயிட்டு அங்கங்கே போய் உத வாங்கிட்டு வர்றதுக்கு நம்ம மடக்கு ஊதிகளா?
ம். இவங்க இன்னொரு மடக்கு.
இல்லை, அதில் சீரியஸான ஒரு விஷயம் இருக்குது.
ம். ம்.
நீங்கள் பிரச்சாரத்துக்கு போனீங்கன்னா, நீங்கள் வந்து க கட்சி பிரச்சாரத்துக்கு போயிருப்பீங்க, போனீங்கன்னா டீ குடிக்கிறது முதல் கொண்டு எல்லா செலவையும் நீங்கள் வந்து தேர்தல் கமிஷனுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்.
ம். ம். ப்ரொடியூஸ் பண்ணும்.
அது வந்து அந்த வேட்பாளருடைய செலவில் வரும்.
ம்.
நீங்கள் தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பே வீடு வீடாக போய் விசில் அடித்து தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தா அது அது வந்து எந்த கணக்கில் வந்து சேரும்?
ம்.
அது பிரச்சாரம் நீங்கள் அஞ்சு வருஷம் முழுக்க செஞ்சுக்கிட்டே இருக்க முடியுமா?
ம்.
அப்படி பண்ண முடியாது. வீடு வீடாக நீங்கள் போய் தே பிரச்சாரம் செய்யணும்னா காவல்துறையுடைய அனுமதியை வாங்கணும். காவல்துறை இப்போ தான் எலெக்ஷன் வரலையடா மடக்கு ஊதிகளா, அதுக்குள்ளே எதுக்குடா பிரச்சாரத்துக்கு போறீங்கன்னு காவல்துறை கேட்குமா கேட்காதா?
ம். இல்ல பிரச்சாரம் போறேன்னா நீ ஏதாவது ஒரு பேரோட போ, பிரச்சாரம் பண்ண. அது என்ன நீ வீடு வீட
சர்வேன்னு சொல்றது, அது என்ன சர்வேன்னு சொல்றது? சர்வேனா என்னன்னு தெரியுமா உனக்கு?
அதெல்லாம் தெரிஞ்சா அவங்க ஏன் இங்க இருக்க போறாங்க?
ஏங்க நம்ம பார்க்காத சர்வேவா? எவ்வளவு கருத்து கணிப்புகள், கருத்து கணிப்புகளை எல்லாம் தூள் தூள் ஆக்கி இருக்கிறோம், கருத்து திணிப்புகளை எல்லாம் தூள் தூளாக ஆக்கி இருக்கிறோம்.
கருத்து திணிப்புகள் அல்லவா அதுன்னு கலைஞரா சொல்லியிருக்காரு. ம்.
நீங்கள் போய் சர்வே, அதுவும் ஏன்டா கட்சி கொடியை மாட்டிக்கிட்டு போய் சர்வே எவனாவது பண்ணுவானா? கட்சி கொடியை எடுத்துகிட்டு போயிட்டு.
ம். ம்.
சரி விடுங்க.
இல்ல அவங்க இன்னொன்னு பண்ணியிருக்காங்க, இந்த வேட்பு மனு எல்லாம் வாங்கியிருக்காங்க.
ம். ஆ.
அந்த வேட்பு மனு நூறு ரூபாய்க்கு வித்துட்டு நீ திருப்பி கட்டும் போது ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கட்டணும்னு இருக்கானுங்க.
ம். <coughs>
ஏண்டா?
விஜய் படம் ரிலீஸ் பண்ணுறப்போ என்னெல்லாம் பண்ணுவாங்களோ, இப்போ ட்ரெய்லர் ரிலீஸ்னு ஒன்று பண்ணுறானுங்க, டீசர் ரிலீஸ்னு.
ம். ம்.
அதுக்கு காசு வாங்கி தேட்டருக்குள்ளே போகிறானுங்க.
ம்.
படத்துக்கு தனியாக காசு கொடுத்துட்டு தேட்டருக்குள்ளே போகிறானுங்க. அந்த மாதிரியே தான் இவங்க வந்து அரசியலையும் அணுகுகிறார்கள்.
சரி, இப்ப எனக்கு என்ன சந்தேகம்னா, வேட்பு மனு வாங்குறவங்க எல்லாரும் கண்டெஸ்ட் பண்ண முடியாது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான் இருக்கு.
ஓகே. ம்.
புசி சொல்ற மாதிரி ஒரே தொகுதியில நாலு தாவேக்காரன்னா நிக்க முடியாது, வாய்ப்பு இல்லை.
முடியாது, வாய்ப்பு இல்லை. அதாவது இது புசி கிளீனாக சொல்கிறாரு அவர், அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
ஒண்ணு. அதனால வேட்பு மனு வாங்குறவனா திமுக அதிமுக ஏன்னா ஜெயலலிதாவை பார்க்க முடியும், இங்க இருந்தா திமுக தலைவரை பார்க்க முடியும்ன்றதுக்காக வாங்குறாங்க.
ம்.
ஐம்பதாயிரம் பேர் வாங்கியிருக்காங்க. ஐம்பதாயிரம் பேரை விஜய் பாப்பாரா?
இல்லை, ஐம்பதாயிரம் பேர் வாங்கியிருக்காங்களான்னு நமக்கு தெரியல. நமக்கு ம் சொல்கிறானுங்க வழக்கமாக வடை உருட்டுறது.
சொல்றாங்க வழக்கமான வடை உருட்டுகள் தான். நீ நூறு ரூபா கொடுத்தனால ஐம்பதாயிரம் பேர் வாங்கினா.
ம். ஆமாம், எங்கள் படம் வந்து லியோ படம் ரெண்டாயிரம் கோடி கலெக்ஷன் சொல்லுவானுங்க. ஹாலிவுட் படமே அப்படிலாம் எடுக்காதடா சொன்னால் கூட அவனுங்களுக்கு வந்து உரைக்காது அவனுங்களுக்கு.
ம்.
அது மாதிரி எதையோ சொல்லி வச்சிருக்கிறானுங்க. ஐம்பதாயிரம் பேர் வாங்கிக்கிறாங்க. ஐம்பதாயிரம் பேர் வாங்கினா
ஐம்பதாயிரம் பேரை விஜய் பார்க்க முடியுமா?
ம் பார்க்க முடியுமா? நேர்காணல் எப்படி நடக்கும்?
நான் ராஜ்மோகன் உட்காந்து நான் விஜய், இவன் விஜய், நீங்களே விஜய், நீங்களே போய் கண்ணாடியில பாருங்கன்னு முடிச்சு விட்டுருவான்.
ஆ. ம். ம்.
அந்த
இல்ல தெரியல. பார்த்தவன் ஃபுல்லா வேட்புமனு வாங்கினவன் ஃபுல்லா நான் இந்த தொகுதியில போட்டியிட போறேன், இதுக்காக வேட்புமனு வாங்கினேன் அப்படின்னு ஒருத்தன் கூட இது வரைக்கும் சொல்லலை.
ம் ம் ம்
எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, தலைவர் விஜய் எங்க தொகுதியில போட்டியிடுவதற்காக நாங்கள் வேட்புமனு வாங்கியிருக்கிறோம், விருப்ப மனு வாங்கியிருக்கிறோம் அப்படின்றாங்க.
அது கரெக்டு தான். ம்
ஐம்பதாயிரம் பேரும் விஜய்க்காக வாங்கியிருக்கிறானா, அந்த தேர்தலில் வந்து அவங்க யாரெல்லாம் வேட்பாளரை நிறுத்த போறாங்க ஒன்றும் புரியல நமக்கு.
ம் அடுத்ததான் நேற்று edappadi palanisamy ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அதிமுகவோட கை குழந்தை, அதற்கு நீங்க வந்து இனிஷியல் போடாதீங்க அப்படின்னு edappadi palanisamy சொல்றார்.
ம் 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 ம்
காரணம் வந்து நீட்டை ஒப்புக்கொண்டதால்,
ம் நீட்டு தான் அவருக்கு வந்து தலைச்சம்புள்ள.
தலைச்சம்புள்ள நீட்டை ஒப்புக்கொண்டதால் அரசு பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு எல்லாரும் குரல் கொடுத்த உடனே பாஜக வந்து என்ன சொல்லுதுன்னா, நீ வந்து அப்போ அவங்களுக்கு மட்டும் ஒரு ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் கொடு அப்படிங்குது.
ம் ம்
அதனால ஒரு கலையரசன் கமிட்டின்னு வச்சு பத்து பத்து சர பத்து பர்சன்ட் சொல்றாங்க.
ம்
அந்த பத்து பர்சன்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணாம ஃபர்ஸ்ட் இவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணது ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம்
ம் அதை கவர்னர் ஒப்புக்கொள்ளவில்லை.
லை
அது அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த திமுக ராஜ்பவனை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி சிறை சென்று அந்த உரிமையை வாங்கி கொடுத்துச்சு.
ம் ம் வாங்கி கொடுத்தது. அப்போது அன்றைய அமைச்சர் நம்மளுடைய ஜெயக்குமார் அவர்கள் வந்து தீர்மானம் தான் கொண்டு வர முடியும், ஆளுநரை வற்புறுத்த முடியாது என்று சொன்னார் இல்லையா?
ம் ம் ஆளுநர் என்ன என் பொண்டாட்டியார்னு கூட அவர் வந்து வெளியில வந்து பேட்டி கொடுத்ததா தகவல்.
தகவல்.
ம்
ம் சரி. அதையும் அதுக்கப்புறம் வந்து இவங்க கவர்மெண்ட் வந்து அரசாணை வெளியிட்ட அப்புறம் அவர் வந்து அந்த தீர்மானத்தை ஒப்புக்கொண்டார்.
ம் ம்
இப்போ என்னன்னா, நீ வந்து வெறும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவத்துக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு கொடுத்த இல்லையா?
ம்
ஆனா ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே நம்ம தேர்தல் வாக்குறுதியெல்லாம் கொடுக்கவே இல்லை திமுக அரசு.
ம்
அதே ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தை எல்லா ப்ரொஃபஷனல் கோர்சஸ்லையும் இன்ஜினியரிங், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு எல்லாத்துலேயும் கொண்டு வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுச்சு.
இன்ஜினியரிங் எல்லாமே.
அது மட்டும் இல்லாமல் அவங்க அவங்களோட canteen fees, hostel fees, examination fees, hostel fees எல்லாத்தையும் வந்து தமிழ்நாடு அரசை ஏற்கும்ன்றதையும் சொல்லிட்டாங்க.
ம்
அடுத்ததாக அவர் சொன்னது வந்து, நான் தான் காலை உணவு திட்டம் கொண்டு வந்தேன், நீ கொண்டு வந்தது அக்ஷய பாத்திரம் என்ற தனியார் நிறுவனம் இல்லாத அவாள் மட்டும் சாப்பிடக்கூடிய உணவு, அது அதையும் வந்து நீ ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
பூண்டு இல்லாத வெங்காயம் இல்லாத ம் உணவு.
மெட்ரா மெட்ராஸ் மட்டும்தான். இப்போ இருக்கிற காலை உணவு திட்டத்தால மாணவர்கள் எப்படி பயன்படுகிறார்கள்ன்றத இந்த மருத்துவர்கள் எல்லாம் சொல்றாங்க ஒரு புறம்.
ம் ம்
இன்னொன்று, இதை யார் செய்யறாங்க அப்படின்னா அங்கன்வாடி ஊழியர்களும் மகளிர் சுய உதவி குழுவில் வேலை செய்யறவங்களும் செய்யறாங்க.
ம்
அந்த அக்ஷய பாத்திரம் இதுக்கு வந்து யார் சாப்பாடு, ஒரு ட்ரஸ்ட்.
ஒரு ட்ரஸ்ட் அது.
அக்ஷய பாத்திரத்துல ஸ்கீமை பொறுத்தவரையும் யார் சாப்பாடு என்ன சாப்பாடுன்னு எப்படி டிசைட் பண்ணுவாங்க அப்படின்னா, கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தர், தமிழ்நாடு அரசு சார்பாக ஒருத்தர், அந்த அக்ஷய பாத்திர ட்ரஸ்ட் சார்பாக மூணு பேர்.
ம்
அப்படின்னா எப்படியான சாப்பாடு இருக்கும் அப்படின்றத மக்கள் தான் சிந்திக்கணும்.
ம் ம்.
மீண்டும் இன்னொரு பூமர் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.